ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயில், மேற்கு தாம்பரம், சென்னை 600045 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற கோயிலில் தரிசனத்துக்காக பிரதோஷத்துக்காக வந்திருக்கோம். நிறைய பக்தர்கள் இங்கே வந்து சேர்ந்துருந்தாங்க. இவங்களோட நாம் ஏற்கனவே கோயில்களில் ராமேஸ்வரம், பழனி, பழமுதிர்சோலை, திருச்செந்தூர், இந்த மாதிரி பிள்ளையார்பட்டி, நிறைய ஊர்கள் நம்ம தரிசனத்துக்காக இவங்களோட சென்று நம்ம வழிபாடு செஞ்சுருக்கோம். இவங்கள மறுபடியும் நம்ம சந்திப்போம்னு நினச்சே பார்க்கல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா உண்மையிலேயே நம்ம கோயில்கள் அந்த 5 நாள் ஆன்மீக சுற்றுலான்றது இவங்க எல்லோரோடும் சேர்ந்து நாமளும் பயணித்தோம். அந்த பயணம் உண்மையாலுமே ரயில் பயணம் மாதிரி மறக்க முடியாத ஒரு பயணம் தான். இன்றைக்கி நம்ம பிரதோஷத்தில் நம்ம சந்திச்சிருக்கோம். இவங்க குலதெய்வ வழிபாடு பற்றி அக்கா நம்ம கூட சொல்லியிருந்தாங்க. எந்த குலதெய்வமாக இருந்தாலும் நம்ம இலுப்பு எண்ணெயில் விளக்கேற்றினா நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். ஆண் குலதெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கும், பெண் குலதெய்வமாக இருந்தால் நிச்சயமாக பௌர்ணமி அன்னைக்கும் நாம் சென்று வழிபடும் பொழுதும் நம்ம வாழ்க்கையில் நாமளே நினச்சி பார்க்க முடியாத பல அற்புதங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல பரிகாரம் நாமும் ஃபாலோ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.